அருள்விளக்க மாலை பாமலர் 85. நால் வருணம் ஆசிரமம் ஆசாரம் முதலா நவின்ற கலைச்சரிதம் எலாம் பிள்ளை விளையாட்டே. அருள்மிகு Chithambaram Ramalinga ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
நால்வருணம் ஆசிரமம் ஆசாரம் முதலா நவின்றகலை சரிதம் எலாம் பிள்ளை விளையாட்டே. மேல்வருணம் தோல்வருணம் கண்டறிவார் இலை நீ விழித்து இதுவார் என்றெனக்கு விளம்பிய சத்குருவே. கால்வருணங் கலையாதே வீணில் அலையாதே காண்பன எல்லாம் எனக்கு காட்டிய மெய்ப்பொருளே. மால்வருணங் கடந்தவரை மேல் வருணத்து ஏற்ற வயங்கு நடந்தரசேயன் மாலை அணிந்தருளே.